Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சமையல் கொடுவா மீன் தலை தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்பயுமே நம்ம மீன் பெருசாக வாங்கினா அதோட தலை வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ கிட்ட மேலே இருக்கும். அந்த தலையை வந்து இந்த மாதிரி மசாலா அரைச்சி குழம்பு வைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். இந்த குழம்பு வைக்கிறது நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் கிட்ட சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வெங்காயத்தோடு போட்டு நல்லா வந்து அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைக்கணும். ரொம்ப வந்து ஒரு மிளகுலாம் தெரிகிற மாதிரி அரைச்சா நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஏன்னா அது கூட வதங்கும் போது இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா வெந்தயம் போட்டுக்க வேண்டியது தான். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு முழு பூண்டு பல் வந்து நல்லா தோலெல்லாம் உரித்து நம்ம நல்லா தட்டி வச்சு கூட போட்டுக்க வேண்டியது தான். கூட போட்டு ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்லாம் இல்லை, லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் கூடவே வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம இந்த மாதிரி போடுறோமே பச்சை ஸ்மெல்லாக இருக்கும்னு நினைக்கவே தேவையில்லை. நம்மளுக்கு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா கலர்லாம் மாறிடும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியது தான். பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அடிக்கடி வந்து வதக்கி விட்டுட்டே இருக்க வேண்டியது தான். கலர் மாறும்போது நம்ம தக்காளி வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. கலரும் நம்மளுக்கு நல்லா மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெண்டு போல் தக்காளியை நல்லா அரைச்சி அதையுமே கூட சேர்த்துக்க வேண்டியது தான். ஏன் இந்த மசாலா வந்து அரைச்சி செய்கிறோன்னா நம்மளுக்கு அந்த மண்டைக்குள்ளே போயிட்டு நல்லா வந்து இந்த மசாலாலாம் ஊறி சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நம்ம தண்ணியாக வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கியிருக்கு. மசாலா பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனியாவும் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இல்லைனாலும் இப்படியே கூட நம்ம சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டு, ஏன்னா கே நம்மளுக்கு அந்த ரெட் சில்லி பவுடர்லேயே நல்லா காரம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நிறைய போடல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளியோட போட்டு நல்லா வந்து அந்த பேஸ்ட்டோட போட்டு வதக்கும் போது நல்லாவே இருக்கும் மீன் குழம்பு. புளி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு நான் புளி எடுத்துட்டேன். அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்க வேண்டியதான். இதோட தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது. இந்த புளி தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இந்த குழம்புல வந்து கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். தண்ணி இதுக்கு மேலே நம்ம ஊற்றவும் தேவையில்ல. நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மீனோட தலையை போட்டால் சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா வந்து கொதிக்கணும். கொதித்து நம்மளுக்கு நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு மூணாவது ஸ்டேஜில் வந்து மீன் போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா கொதிக்கும் போது பொங்கி ஊற்றாத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கொதிக்குது. அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். மூணாவது ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நம்ம அதுக்கப்புறமா மீனோட தலையை போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய்லாம் நல்லா மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலவே இருந்தது மீனோட தலை. நம்மளுக்கு அந்த மாதிரி மீன் வாங்கும்போது அரை கிலோ மீன் வரும், அரை கிலோ அந்த தலையில் அந்த வால் பகுதியெலாம் வந்துடும். வறுத்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இது மீன் குழம்பா வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது தண்ணியாக வச்சு சாப்பிடாம நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த மீன்குள்ளே நல்லா வந்து ஊறிடும். அப்போ வந்து சூப்பராகவே இருக்கும். நம்மளை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மினிமம் மீன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஏன்னா வந்து நல்லா வேகணும். நம்ம நார்மல் மீன்லாம் போட்ட உடனே கொஞ்ச நேரம் கொதிச்ச உடனே மூ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம் ஸ்டவ்வை. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்க வந்தால் மறுபடியும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீனெல்லாம் அது உடையவும் உடையாது, ஒன்றும் ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி வந்து நம்ம எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வாசனையாக இருக்கும். பார்த்திங்கன்னா களிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது பச்சரிசி சாதத்தோடு வச்சு இந்த மீன் குழம்பு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் கொடுவா மீன் தலை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்க போகிறேன். உங்களது வீடியோ பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை அப்படியே தட்டிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.